ஆங்கிலேயர்களை விரட்டி அடித்த முதல் தமிழரான பூலித்தேவன், அவருடைய வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? Pulithevan, the king of Nerkattancheval. இந்திய சுதந்திர வரலாறு அப்படின்னா அது இங்கிருந்து தான் ஆரம்பிக்கப்படணும். ஒரு கையில போர்வாள், இன்னொரு கையில கேடயம், முறுக்கு மீசை, கட்டுமஸ்தான உடல், கம்பீரமான தோற்றம், பார்வையாலேயே எதிரிகளை நடுங்க வைத்த தமிழன், வரலாற்றுல அழிக்க முடியாத பெருமை மிகு பாளையக்காரர். தமிழகத்தின் தென்காசி மாவட்டம் நெற்கட்டாஞ்செவலை பாளையமா கொண்டு ஆட்சி புரிந்த பூலித்தேவன் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கப்பம் கட்ட மாட்டேன் அப்படின்னு முதன் முதல்ல குரல் கொடுத்தவர். வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு முதன் முதல்ல வீர முழக்கம் இட்டவர். முழக்கத்தோட மட்டும் இல்லாம ஆங்கிலேயர்களை சும்மா ஓட விட்டு அடிச்ச தமிழ் அரசன். இந்தியாவின் முதல் விடுதலை போர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிப்பாய் கழகத்துக்கும் முன்னாடியே வீர தீரத்தோட ஆங்கிலேயர்களை நடுநடுங்க வச்ச தமிழன் தான் இந்த பூலித்தேவன். அவருடைய வீரம் எத்தகையது? ஆங்கிலேயர்களை எப்படியெல்லாம் எதிர்த்தார் தெரியுமா? பிரித்தானியர்களின் நவீன ஆயுதங்களை திரட்டி போரிட்ட மருத நாயகத்துக்கிட்ட ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாவது வருஷம் மே பதினாறாம் தேதி பூலித்தேவர் தோல்வியடைஞ்சாரு. இருந்தாலும் அவர் கையில சிக்காம கடலாடி பகுதிக்கு தப்பிச்சு போனாரு பூலித்தேவர். இதனால ஆத்திரம் கொண்ட மருதநாயகம் பூலித்தேவருடைய நெற்கட்டான் செவ்வல், பனையூர், வாசுதேவநல்லூர் உட்பட இருபத்தி ஒன்பது கோட்டைகளை இடிச்சு தரைமட்டமாக்கி அழிச்சாரு அப்படின்னு வரலாறு சொல்லுது. சோ அதுல இருந்து பூலித்தேவருடைய ஆட்சி நிலைநாட்டப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். மருதநாயகம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் உயிரிழந்தாரு. அதுக்கப்புறமா பூலித்தேவர் மறுபடியும் நெற்கட்டான் செவ்வலுக்கு வந்து ஆட்சி செஞ்சாரு. ஆனா விதி வலியதா இருந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் பிரிட்டானியர்கள் வாசுதேவநல்லூர் கோட்டையை தாக்கினாங்க. இந்த போர்ல இருதரப்பும் வெற்றி தோல்வி காண முடியாத நிலை இருந்த நிலையில கடும் மழையுடனான இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டிருக்கு. அதனால பூலித்தேவருடைய படைகளுக்கே கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. வீரத்தமிழரான பூலித்தேவர் இந்த நிலையில கோட்டையை விட்டு வெளியேறி மேற்கு தொடர்ச்சி மலையில மறைஞ்சு வாழ்ந்த பூலித்தேவர் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டைக்கு அனுப்பப்பட்ட போதும் இறை வழிபாட்டுக்கு கோவில் ஒண்ணுக்கு போகும்போது தலைமறைவாக மறைந்து விட்டதாவே வரலாற்றுல பதிவாகி இருக்கு. அதனாலேயே என்னவோ அவருடைய இறுதி காலம் இன்னைக்கும் வரலாற்றின் பொது வெளியிலிருந்து ஒரு அந்நியமாகவே பார்க்கப்படுது.
கிரைம் த்ரில்லர் படங்களுக்கு எப்பவுமே ரசிகர்கள் மத்தியில தனி டிமாண்ட் தான். அந்த ஜானரை ரசிக்கும் பார்வையாளர்களை தாண்டியும் பொது பார்வையாளர்களுக்கும் விருப்பமான ஜானர் இந்த கிரைம் த்ரில்லர். அதுக்கு காரணம் கடைசி வரைக்கும் நீடிக்கிற அந்த சஸ்பென்ஸ், விறுவிறுப்பான திரைக்கதை அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படி ஒரு படம் தான் இப்போ ஓடிடியில ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருக்கு.
அந்த மூவி தாங்க லெவன். அமேசான் பிரைம் ஓடிடில இருக்கு.
நவீன் சந்திரா முதன்மை கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிற இந்த படத்தை அறிமுக இயக்குனரான லோகேஷ் அஜில்ஸ் இயக்கியிருக்காரு. டி இமான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இப்போ சோசியல் மீடியாக்கள் இந்த படத்தை பத்தி நிறைய பேரும் அவங்களுடைய பாசிட்டிவான கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. படத்துடைய கதை என்னன்னு பார்த்தோம்னா, மர்மமான நபரால ஒரே மாதிரியா பலரும் எரிச்சு கொல்லப்படுறாங்க. அதை விசாரிக்கிற அதிகாரி விபத்துல சிக்கிறாரு. அதனால இந்த வழக்கு உதவி ஆணையர் அரவிந்தன், அதாவது நவீன் சந்திரா விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. சோ அந்த தொடர் கொலைகாரனுடைய நோக்கம் என்ன, அவனை ஹீரோ எப்படி புடிச்சாரு அப்படிங்கிறது தான் இந்த லெவன் படத்துடைய கதை. எந்த விதமான தேவையில்லாத காட்சிகளும் இல்லாம நேரடியா ஸ்டோரிக்குள்ள நுழையுது இந்த திரைப்படம். சோ தொடர்ந்து எரிச்சு கொல்லப்படக்கூடிய அந்த நிகழ்வுகளாகட்டும், எந்தவித தடயமும் கிடைக்காம தவிக்கிற போலீஸ், கொஞ்சம் கொஞ்சமா விரிவடையக்கூடிய விசாரணை, நூல் பிடிச்சு நகரும் திரைக்கதை அப்படின்னு அடுத்தடுத்த சீன்ஸ் நம்மள படத்தை பாக்குறதுக்கு ஆர்வத்தை கூட்டுது. படத்துடைய சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்துடைய பிளாஷ்பேக் தாங்க. ரொம்ப எமோஷ்னலாகவும் உணர்வு பூர்வமாகவும் இந்த கதைக்கு வலு சேர்க்குது. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ் ஒரு படத்துல வில்லன் மாட்டணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா இந்த த்ரில்லர் மூவில இந்த படத்துடைய வில்லன் மாட்டிடவே கூடாது அப்படின்னு ஒரு நியாயமான பிளாஷ்பேக் இருக்கும். ஸோ வில்லன் மாட்டிடக்கூடாது, அவன் எல்லாரையுமே சாவடிச்சணும் அப்படின்னு நம்மளுக்கே இந்த படத்தை பார்க்கும்போது நிறைய தாட்ஸ் வந்துட்டு போகும். அது மட்டும் இல்லாம மேக்கிங் நம்மளை ரொம்பவே கவனிக்க வைக்குது. சில காட்சிகளை மற்ற காட்சிகளோட தொடர்பு படுத்தி இருக்கிற விதம் நம்மளை கவனிக்க வைக்குது. படத்துல வரக்கூடிய ஸ்கூல், அதுக்கான மெனக்கடல், மன உளைச்சல், உளவியல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு சிலவற்றை பேசியிருக்கிற படத்துடைய ஆன்மாவே அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் தான். ஸோ கடைசியா வர கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் ஓகேன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கான காரணங்கள்ல சில லாஜிக் மீறல்கள் இருக்கு, பட் இருந்தாலும் தப்பு இல்லைங்க. ஆனா படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா குறிப்பிட்ட அந்த பிளாஷ்பேக்ல வந்து அந்த ரெண்டு சிறுவர்களுடைய கதாபாத்திரம் நம்ம எல்லாரையுமே ரொம்ப பாதிக்கும். ஸோ படம் பார்த்து ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்க அதிலே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், பட் தப்பில்லை. பட் இருந்தாலும் விறுவிறுப்பான திரைக்கதையில இருக்கிற சில சர்ப்ரைஸ் அம்சங்களை உள்ளடக்கிய இந்த திரைப்படம் இந்த வாரம் ஓடிடில பார்க்கலாம். ஸோ அமேசான் பிரைம்ல இப்போ இது நீங்க பார்க்க முடியும். எல்லாருமே இந்த படத்தை ராட்சசன் படத்தோடய கம்பேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராட்சசன் படத்தோட கம்பேர் பண்ணா அந்த படம் அளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். பட் கம்பேர் பண்ணாம லெவன் அப்படின்ற படத்தை மட்டும் தனிச்சு பார்க்கும்போது இந்த படம் நிச்சயமா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ராட்சசன், போர்த்தொழில், அதை தொடர்ந்து அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கிற திரைப்படம் தான் லெவன். ஸோ யாரெல்லாம் இந்த படத்தை பார்த்திருக்கீங்க, இந்த படத்துடைய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.